வீடு கட்டும்போது tiles பற்றி ரொம்பவே யோசிக்க வேண்டியிருக்கு. கிரானைட்டை பார்த்தா அழகாக இருக்குது, ஆனால் விலை கூட. விலை கம்மியாக பார்த்தா முழங்கால் வலி, பாத எரிச்சல், குளிர்ச்சி அப்படின்னு பல சிக்கல்கள். ஆனால் இந்த ஆத்தங்குடி டைல்ஸ்களில் இந்த பிரச்சனையே இல்லைங்கிறாங்க. காரணம், ஆத்தங்குடி மண்ணும் முழுக்க முழுக்க மனித கையால் செய்யப்படுறதும் செயற்கை பொருட்கள் கம்மியாக இருக்கிறதும் தான். ஆத்தங்குடி டைல்ஸை நேரடியாக போய் வாங்கிக்கலாம், அல்லது அவங்களே கேட்லாக் வச்சுருக்காங்க, அந்த கேட்லாகை பார்த்து டிசைனை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது நம்ம விருப்பப்படுற டிசைனை சொன்னால் அதை அவங்க வரைஞ்சிக்கிட்டு குஜராத்துக்கு டிசைனை அனுப்பி மோல்டை தயார் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஆத்தங்குடி மண், மணல் மூணு பங்கும் சிமெண்ட் ஒரு பங்கும் எடுத்து தண்ணி ஊற்றி கலவையை ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ரெட் ஆக்சைடு பவுடர்களை சிவப்பு, மஞ்சள், கிரே கலர் அப்படின்னு நிற வாரியாக தனித்தனி வாளிகளில் போட்டு அதில் தண்ணி ஊற்றி கலக்கி மாவு பதத்தில் ரெடி பண்ணிக்கிறாங்க. அடுத்ததாக பத்துக்கு பத்து அளவிலான கண்ணாடி தகட்டை எடுத்து அதுக்கு மேலே ஃப்ரேமை பொருத்தி அதுக்கு மேலே தயார் பண்ணி வந்த மோல்டை பொருத்துறாங்க. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஏற்ற இடங்களில் ஏற்ற ரெட் ஆக்சைடு நிறக்கலவையை ஊற்றி கலவை செட் ஆகிறதுக்காக அப்படி லைட்டாக ஆலவட்டம் போடுறாங்க. ஒன்று ரெண்டு நிமிஷங்களில் மோல்டை எடுத்துடுறாங்க. இப்போ tiles அழகாக உருக்கொள்ளுது. அதுக்கப்புறம் அது மேலே மண் மணல் கலவையை போட அது ஈரத்தை உறிஞ்சிக்குது. அதுக்கு மேலே மீண்டும் மண், சிமெண்ட்டு கலவை, மண்ணை போட்டு பூசி நீளமான கட்டையால் சமப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கைப்பிடி உள்ள ஒரு சட்டகத்தால், ஒரு ஃப்ரேமால் அழுத்தி மூடி அப்படியே வச்சிட்றாங்க. ஒரு நாளைக்கு பிறகு இந்த டைல்ஸை தண்ணி தொட்டியில் அடுக்கி வச்சிட்றாங்க. தண்ணியில் வச்சா தான் இந்த tiles இறுக்கம் கொடுக்கும். அஞ்சு நாள் வரைக்கும் அது ஊறுது. அதுக்கப்புறம் அதை எடுத்து நிழல் காய்ச்சலாக அஞ்சு நாள் நிழல்லையே காய விட்டால் ஆத்தங்குடி tiles ரெடி. மரபுக்கு மரபு, நவீனத்துக்கு நவீனம், அழகுக்கு அழகு, காலுக்கு ஆரோக்கியமும் கூட. மூணு தலைமுறைகள் கடந்தாலும் உடையாது.
கல்லு கல்லுக்கு தக்கன விலை இருக்கும், அப்படிதானப்பா?
ஆமாம், சைஸுக்கு தக்கன.
டிசைன்.
டென் இன்ச்சு இருக்குது. டென் இன்ச்சுனா ஐம்பத்தி ஏழு ரூபா ரேட்டு ஸ்கொயர் ஃபீட்டு. டுவெல் இன்ச்சுனா ஸ்கொயர் ஃபீட் அறுபது.
வாரம் ஒரு தடவை தண்ணியில் நாலஞ்சு சொட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தொடச்சா பளபளக்கும், மெஜஸ்டிக் லுக்கும் கொடுக்கும் இந்த Athankudi tiles.